சற்று முன் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை வென்று நானூறு வருட சரித்திர வரலாறு படைத்த இந்தியா குவியும் பாராட்டு மலைகள். அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் குவித்திருக்கிறது. இதில் இந்திய அணியின் துணை கேப்டன் சுப்மன் கில் அபாரமாக விளையாடி சதம் விளாசியிருந்தார். இந்த போட்டியில் டாஸை வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சையும் தேர்வு செய்திருந்தது. இதனையடுத்து களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பெரிய ரன்கள் குவிக்க வேண்டிய கட்டாயத்திலும் இருந்தது. ஏனென்றால் மாலை நேரத்தில் பனிப்பொழிவு அதிகம் இருக்கும் என்பதால் பந்துவீச்சுக்கு சாதகமான சூழல் இருக்காது. இந்த சூழலில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கேப்டன் rohit sharma மீண்டும் ஒரு ரன்னில் ஆட்டமிழந்து இன்றைய போட்டியில் ரசிகர்களை ஏமாற்றினார். இந்த நிலையில்தான் இரண்டாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த இந்திய அணி துணை கேப்டன் சுப்மன் கில் மற்றும் நட்சத்திர வீரர் விராட் கோலி ஆகியோர் ஜோடி சேர்ந்து பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். விராட் கோலி தன்னுடைய இயல்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தி ஐம்பத்தி ஐந்து பந்தில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தார். இதில் ஏழு பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்சர் அடங்கும். இதன் பிறகு ஸ்ரேயஸ் ஐயரும் சுப்மன் கில்லும் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அதிரடி காட்டினார்கள். இதில் ஸ்ரேயஸ் ஐயர் அறுபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்கள் குவித்திருந்தார். இதில் எட்டு பவுண்டரிகள் மற்றும் இரண்டு சிக்சர்களும் அடங்கும். இதேபோன்று கே எல் ராகுலும் அதிரடியை காட்ட இருபத்தொம்போது பந்துகளில் நாற்பது ரன்களை சேர்த்தார். இதில் ஒருபுறம் விக்கெட்டுகளை இந்திய அணி இழந்து வந்தாலும் மறுபுறம் அதிரடி காட்டிய சுப்மன் கில் நூற்றி இரண்டு பந்துகளில் நூற்றி பன்னெண்டு ரன்கள் சேர்த்திருந்தார். இதில் பதினான்கு பவுண்டரி மூன்று சிக்சர்களும் அடங்கும். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டில் இவர் அடித்த ஏழாவது சதமும் இதுவாகும். மேலும் ஹார்திக் பாண்டியா பதினேழு ரன்களிலும் அக்சர் பட்டேல் பதிமூன்று ரன்களிலும் வாஷிங்டன் சுந்தர் பதினான்கு ரன்களிலும் ஆட்டமிழக்க அதன் விளைவு இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தது. இங்கிலாந்து அணி பந்துவீச்சு தரப்பில் ஆதில் ரஷீத் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த போட்டியில் ஜடேஜா, வருண் சக்கரவர்த்தி, முகமது சமி ஆகிய மூன்று வீரர்களும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி வந்தது. அதேபோல சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளையும் இழந்து வந்தது. இதனால் எப்படி பார்த்தாலும் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறுவது என்பது சந்தேகம்தான். அதற்கு காரணம் இந்த போட்டியில் இந்திய அணி நிர்ணயித்த இலக்கு என்பது ரொம்பவே அதிகம். ஆகவே எப்படியும் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி தோல்வியடையவே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை தப்பித்தவறி இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றாலும் கூட ஏற்கனவே இந்த தொடரில் இந்திய அணி இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றுவிட்டதால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரை இந்திய அணி வென்றுவிடும். ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த தொடரை இந்திய அணி ஏற்கனவே கைப்பற்றி விட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இன்றைய ஆட்டத்தின் பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.